வணக்கம். Nifty September futures trend September பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ட்ரெண்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபேஸ்புக் தளத்தில் இந்த வீடியோவை பார்த்திருந்தால் ரீல்ஸில் வந்து ஒன்றரை நிமிஷம் தான் வரும். அதே சமயம் முழு வீடியோ வந்து எங்கள் தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற தளத்தில் முழு வீடியோவும் இருக்கும். மேலும் எங்களது யூடியூப் தளத்திலும் இந்த முழு வீடியோ இருக்கும். பார்த்து பயன்பெறுங்கள். எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம், செப்டம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்றைய க்ளோசிங் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. சரி, என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்க்கணும். என்ன ட்ரெண்டுன்னு பார்த்தோம்னா, நேற்றைய கேண்டிலை செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங் வச்சு பார்க்கும்போது, நெட் என்னுடைய ஃபார்முலா படி இரண்டு ட்ரெண்டுமே பாசிபிள். அப் ட்ரெண்டும் பாசிபிள், டவுன் ட்ரெண்டும் பாசிபிள். அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் ட்ரேட் ஆக வர்த்தகம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சாயிரத்தி முப்பத்தி ஆறு என்ற நிலையில் வர்த்தகம் ஆகி கொண்டிருக்கிறது. இப்போ அந்த நிலையில் ஓப்பன் ஆக போகுதுன்னு நம்ம ஒரு வச்சுக்கிட்டோம்னா, அதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி முப்பத்தொம்போது, இருபத்தஞ்சாயிரத்தி எழுபத்தி மூணு. சரி, கீழே இருபது அந்த இருபத்தஞ்சாயிரத்தி முப்பத்தாறுக்கு கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றம்பத்தஞ்சு, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பதினாறு, மல்டிப்புள் சப்போர்ட் லெவல்ஸு. சரி, இப்போ இரண்டு நிலைகளும் கொடுத்துக்கிட்டேன். மே மேல் இருக்கிற நிலைகளும் கொடுத்துட்டேன், கீழே இருக்கிற நிலைகளையும் கொடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த நிலையை தாண்டினால் என்ன செய்வது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த நிலையை உடைத்தால் என்ன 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 ஆகுது என்பதை பார்க்க வேண்டும். இப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுபத்தி மூணு என்ற நிலையை கடக்குமா என்பது கேள்விக்குறி. ஏன்னு கேட்டால் ரொம்ப டஃப்பான கிரிட்டிக்கல் ரெசிஸ்டன்ஸு இங்கே கிராஸ் ஆகுதா இல்லை இங்கேருந்து ரிவர்ஸ் அடிக்குதாங்கிறது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய தருணம். அதை பார்த்துக்குங்க. சரி, இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி எழுபத்தி மூணை கடந்து ஹோல்டு செய்தால் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு, இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது என்ற மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் நிலைகள் வரை போகலாம். அதற்கு மேல் ஒரு சின்ன வாய்ப்பு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபது என்ற நிலை வரை போ போகக்கூடும். அதையும் பார்த்துக்குங்க. சரி, இப்போ எல்லா மேல்நிலைகளையும் நாம் பார்த்துட்டோம். சரி, கீழ்நிலைகளில் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பதினாலை உடைத்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பத்தெட்டு, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தேழு, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டுன்னு பல மல்டிப்புள் சப்போர்ட்ஸ் இங்கே இருக்குது. இதையும் உடைத்தால் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பது வரை வில வாய்ப்பு. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்து கொள்ளுங்கள். இப்போ இப்போ எல்லா நிலைகளும் சொல்லிட்டேன், ட்ரெண்டையும் சொல்லியாச்சு. இப்போ எங்களது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.